வணக்கம். இன்றைக்கி நம்ம தொடர்வகை கண்டறிதல் என்ற இலக்கணத்தை தான் காணவிருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த தொடர்வகை காணுதல் என்ற தலைப்பிலே 2 அல்லது 3 மதிப்பெண்களுக்கான வினாக்கள் கேட்கப்படுகிறது. அதனால் அடுத்தடுத்த பகுதிகள் இந்த தொடர்வகை குறித்து தான் நாம் பதிவிடப் போகிறோம். நீங்கள் இந்த பகுதியிலிருந்தே கொஞ்சம் கவனமாக கவனித்து கொண்டு வந்தால் அந்த வினாக்களுக்கான விடையை எளிமையாக நீங்கள் கண்டறியலாம். தொடர்களை பொதுவாக 2 வகையாக பிரிப்பர். தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர். முதல்ல தொடர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள், ஒரு சொல் மட்டும் கிடையாது, 2 சொல்லோ 3 சொல்லோ, ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஒரு பொருளை தந்தால் அதற்கு பெயர்தான் தொடர். தொடரில் குறைந்தது 2 சொற்கள் இருக்க வேண்டும். கண்ணன் பள்ளிக்கூடம் சென்றான், இதில் 3 சொற்கள் இருக்கிறது, இது ஒரு தொடர். கண்ணன் இனியவன், இதில் 2 சொல் இருக்குது, இது ஒரு தொடர். இப்போ கண்ணன் ஒரு சொல்லாக இருந்தால் அது தொடர் கிடையாது, சொல். அப்போது ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து ஒரு பொருளை தருமாயின் அதனை நாம் தொடர் எனலாம். இப்போது இந்த தொடர் தொகைநிலை, தொகாநிலை என 2 வகைப்படும். தொகைநிலை என்றால் 2 சொற்களுக்கு இடையில் ஏதேனும் ஒன்று மறைந்து வருவது. இது குறித்து நாம் விரிவாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த காணொளியில் நாம் தொகாநிலை தொடர்களை வரிசையாக பார்க்கவிருக்கிறோம். முதலில் நாம் பார்க்கவிருப்பது எழுவாய் தொடர். எழுவாய் தொடரை பார்த்தவுடன் எப்படி கண்டறிவது? இந்த எழுவாய் தொடர் வினாவாக வந்தால் அந்த வினாவில் நாம் முழுமையான மதிப்பெண் எவ்வாறு பெறுவது என்பதைத்தான் இப்போது விளக்கமாக காணவிருக்கிறோம். எழுவாய் தொடர் என்பது எப்படி இருக்கும்? திரையை பாருங்கள். எழுவாயும் பயனிலையும் இணைந்த வடிவமாக காணப்படும். எழுவாய் என்றால் என்ன? ஒரு செயலை செய்பவனை எழுவாய் என்று நாம் குறிப்பிடலாம். அது உயர்திணையாக இருந்தாலும் சரி, அஃறிணையாக இருந்தாலும் சரி, ஒரு செயல் நடைபெற காரணமாக இருப்பவர் எழுவாய். பயனிலை என்றால் என்ன? அந்த செயலின் மூலமாக கிடைத்த பயன் பயனிலை எனப்படும். இப்போது உரிய சான்றுகளோடு உங்களுக்கு கூறினால் இது நன்கு விளங்கும். திரையை பாருங்கள். கண்ணன் படித்தான், இது ஒரு தொடர்.
இந்த தொடரிலே செயலை செய்பவர் யார்? கண்ணன். இந்த தொடர் நான் எழுவதற்கு அல்லது இந்த தொடர் உருவாவதற்கு காரணமானவர் யார்? கண்ணன். அப்போது இங்கே கண்ணன் என்பது எழுவாய். கண்ணன் என்ன செயலை செய்கிறார்? படித்தான். இதுதான் பயனிலை. அந்த எழுவாயால் கிடைக்கக்கூடிய பயன் அல்லது எழுவாயால் நேரக்கூடிய செயல், இதுதான் பயனிலை. ஒரு எழுவாயும் ஒரு பயனிலையும் இணைந்து காணப்படுவதை எழுவாய்த் தொடர் என்று குறிப்பிடுகிறோம். நமக்கு தேர்வில் இப்படி எளிமையாக வினா வருமா என்று கேட்டால் வராது. இன்னும் கொஞ்சம் நுட்பமாக நாம் இதை படிக்க வேண்டும். எழுவாயானது ஒரு வினைச்சொல்லை மட்டுமே கொண்டு முடியாது. ஒரு எழுவாய் வினைச்சொல், பெயர்ச்சொல், வினாச்சொல் ஆகிய மூன்றையும் கொண்டு முடியும். இப்போ பாருங்கள், ஒரு எழுவாய் தொடர் எப்படி அமையலாம் என்றால், கண்ணன் படித்தான், படித்தான் என்ற வினைமுற்றோடு முடியலாம். இதுவும் எழுவாய் தொடர்தான். கண்ணன் இனியவன், இனியவன் என்பது ஒரு பெயர்ச்சொல். இவ்வாறு ஒரு பெயர்ச்சொல்லை பயனிலையாக கொண்டு முடியலாம். கண்ணன் யார்? இதில் யார் என்பது ஒரு வினாச்சொல். இப்படி ஒரு வினாச்சொல்லை கொண்டும் முடியலாம். அப்போது ஒரு எழுவாய் தொடர் வினைமுற்று, பெயர்ச்சொல், வினாச்சொல் இந்த மூன்றையும் கொண்டு முடியலாம். அப்போது இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றை கொடுத்தால் பார்த்தவுடன் நாம் இது எழுவாய் தொடர் என்று எவ்வாறு கண்டறிய வேண்டுமென்றால், முதலில் செயலை செய்பவரான எழுவாய் இருக்கிறதா, இரண்டாவது பகுதியில் வினைமுற்றோ ஒரு பெயர் சொல்லோ அல்லது ஒரு வினாச்சொல்லோ இந்த மூன்றில் ஒன்று இருக்கிறதா என பார்க்க வேண்டும். இந்த அமைப்பில் ஒரு வினா 10ஆம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த வினாவை இப்போது நாம் பார்ப்போம். மகிழுந்து வருமா? இது எவ்வகை தொடர்? பேருந்து ஓடுமா? இது எவ்வகை தொடர்? இது இப்போதைய 10ஆம் வகுப்பு இலக்கண பாடத்தில் கேட்கப்பட்டுள்ள வினா. இதை நாம் பார்த்ததும் மகிழுந்து அந்த செயலை செய்ய காரணமான ஒருவர், அது அஃறிணையாகவும் இருக்கலாம் உயர்திணையாகவும் இருக்கலாம் என்று சொன்னேன். இங்கே வரக்கூடிய செயலை செய்வது மகிழுந்து, அது எழுவாய். அந்த எழுவாயானது வருமா என்ற வினாச்சொல்லை கொண்டு முடிவடைந்துள்ளது. இங்கே பயனிலை வினாச்சொல்லாக நிற்கக்கூடிய வருமா என்பது ஒரு செயலை செய்யக்கூடிய எழுவாயும் அதற்குரிய பயனிலையும் தொடர்ந்து நிற்பதால் இதை நாம் பார்த்தவுடன் எழுவாய் தொடர் என்று குறிப்பிட வேண்டும். மீண்டும் கூறுகிறேன், ஒரு எழுவாயானது பயனிலையாக பெயர் சொல்லையோ அல்லது வினைமுற்றையோ அல்லது வினாச்சொல்லையோ கொண்டு முடியும். நீங்கள் வினாத்தாளில் அந்த வினாவை பார்த்ததுமே எழுவாயானது இந்த மூன்று வகை பயனிலைகளில் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடிந்திருக்கிறதா என பாருங்கள். அவ்வாறு முடிந்திருந்தால் பார்த்தவுடன் எழுவாய்த் தொடர் என்பதை குறிப்பிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போமா? வணக்கம், நன்றி.